தூரத்தில் இருந்து இறங்கி இதை படைத்து கொடுத்த ரப்புக்கு அல்ஹம்துல்லா உருவாக்கி தர விவசாயிகளுக்கு ஜசாக் பயணப்பட்டு வர வேண்டியதாக இருக்கு மேலே அவ்வளோ தூரத்தில் இருந்து இறங்கி சுபகானலாம் நம்ம கடந்து போகணும் அவ்வளோ தூரம் கடந்து போய் என்ன செடி அந்த செடி போக போகிறோம் ஆசோ இப்படி தான் போகணும் கீழே இறங்கி பயணப்பட்டு அப்படியே சருகலாக இருக்கா அதனால பார்த்து அடி வச்சு போக வேண்டியதாக இருக்கு

வெள்ளை பூண்டு இருக்காங்க நட்டு ஒரு மாசம் ஆகுது இன்னும் ரெண்டு மாசத்துல அறுவடைக்கு தயாராகிடும் இப்போ ஒரு வெள்ளைப்பூண்ட பறிச்சு பார்ப்போம்லாம் இது பாருங்க நட்டு வச்ச பூண்டு அது என்னவா மாறி இருக்குன்னா விட்டு வளர்ந்து பூண்டோட இலைகள் தான் இருக்கு அது பிறகு இந்த பூண்டுக்கு அடியில் குட்டி குட்டியா குட்டி குட்டியா அதனுடைய வேர்கள் இதிலிருந்து இறைவன் எத்தனை பூண்டு வச்சிருப்பான் குறைஞ்சது எட்டுல இருந்து பத்து பூண்டுகளாக இது பல்கி பெருகும் இப்ப அந்த பத்து பூண்டு எங்க தெரியாது இல்லையா இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு நீங்க வந்தீங்க அப்படின்னா அதுல பத்து பூண்டு இருக்கும் இறைவன் இதற்குள் அதை ஒழித்து வைத்திருக்கிறான் இறைவன் திருக்குறான்ல சொல்றான் ஒவ்வொரு விதைக்குள்ளும் இருக்கிற தன்மை என்ன அதுக்கு அது எத்தனையாக பெருகி வருங்கிற கணக்கு இங்க இருக்கிற அத்தனை செடிகளுடைய கணக்கும் இறைவனுக்கு தெரியும் சொல்றான் அவன் தான் இதை உருவாக்கி வைத்திருக்கிறான் அப்படின்னா இறைவன் மிகப்பெரியவன் அப்படி பார்த்தா விவசாயிகள்லாம் எவ்வளவோ வேலை செய்கிறாங்க இந்த பூண்டுக்காக நம்ம பிள்ளைகள் பூண்டை கொழம்புல காரக்குழம்புல எல்லாம் போட்டு கொடுத்தோம்னா அந்த பூண்டை அப்படி அழகாக எடுத்து வைப்பாங்க பார்க்கணும் இனிமேல் என்ன செய்யணும் நாலு சாத்து சாத்துருக்கு நாலு செட்டப் ரெடி பண்ணி வச்சுட்டு எடுப்பியா பூண்டு எடுத்து வைப்பியா எவ்வளவு கஷ்டப்பாடுபட்டு மழை வந்தால் முடிஞ்சு போச்சு அழிஞ்சிரும் பெருமலை வந்துச்சுன்னா இவ்வளவு பாடம் அழிஞ்சிரும் அளவான மழை வேணும் அளவான வெயில் வேணும் அளவான களைகளையெல்லாம் பிடுங்கி எடுத்து தேவையான அளவு உழைப்பு போட்டு நமக்கு வர்றது தான் இந்த பூண்டு அதுவும் மலையிலேருந்து வர்ற மலை பூண்டு ரொம்ப அஞ்சு மாதம் ஆகும் மருத்துவத்தன்மை அதிகம் சுபகானல்லா என்ற பெயர் ரஹ்மானே இரவன் இந்த முட்டைக்கோசு அறுவடைக்காக இவ்வளவு தூரம் பயணித்து வந்தோம் என்றப்பே அல்லாஹ் அக்பர் லா அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் மாஷா அல்லா என்னுடைய வேர் அடியில் ஒட்டியிருக்கு அதிலேருந்து இந்த இலையோடு பிடுங்கணும் சுபகானல்லா செடியிலேருந்து பறித்து எடுத்து மாஷாலா முட்டைக்கோசை எடுத்துட்டோம் இதை படைத்து கொடுத்த ரப்புக்கு அல்ஹம்துலில்லா உருவாக்கி தர்ற விவசாயிகளுக்கு மாஷா அல்லாஹ் மாஷால்லா இங்கே பாருங்கள் ரொம்ப பிரமாதமாக நூக்கள் கலகம்துல்லா சுபகா நல்லா விவசாயம் வதச்சு ஒவ்வொரு நூக்களும் அருமையாக வளர்ந்து இருக்கு சுபகாணல்லா இந்த நூக்கள்லாம் கடைக்கு வரும்போது அரை கிலோ கொடுங்க கால் கிலோ கொடுங்கன்னு ஈஸியாக வாங்கிடுறோம் ஆனால் இதை விளைய வச்சு இதை நம்ம கைக்கு கொண்டு வந்து பாடுபட்டு சுகா இந்த விளைநிலங்களுக்கு நிலங்களுக்கு வந்து இவற்றை பார்த்ததில் ஆகப்பெரிய மகிழ்ச்சி அங்கே கீழே ஃபுல்லாக முட்டைக்கோஸ் தோட்டம் பாருங்கள் முழுக்க முட்டைக்கோஸ் சும்மா பார்ப்போம் நல்லா இருக்குது முட்டைக்கோசு இங்கே பாரு இன்னும் அறுவடை பண்ணலை அந்த இலைக்கு உள்ள முட்டைக்கோசு அருமையாக இருங்க பாரு முட்டைக்கோசு நல்லா பெருசு பெருசாக இருக்கு சரிண்ணா ஆட்டா அதை உள்ளதும் போச்சு சுமக நல்லா பெருசு பெருசாக முட்டை முட்டைக்கோசு இங்கே எப்படி இருக்குன்னு பார்ப்போம் వా యిరుటు కోసా వా అదం పడాక్టు ఎడుకు కోలి